Hi friends, welcome to Kishaams Vlogs. இன்றைக்கி நாம் பார்க்க போகிற ரெசிபி கீரை கடையல். இந்த கீரை கடையல் ரெசிபி ரொம்ப சிம்பிளாக இருக்கும், டேஸ்ட்டும் சூப்பராக இருக்குங்க. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுடைய கமெண்ட்ஸை எங்களுக்கு சொல்லுங்கள். அப்படியே நீங்கள் எல்லோரும் எங்களுடைய சேனலையும் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். லைக் பண்ணுங்கள், கண்டிப்பாக மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ நம்ம வாங்க எப்படி பண்ணலான்றதை இந்த வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாமா? ஃபஸ்ட்டு நம்ம கீரை கடையலுக்காக நம்ம இந்த கீரையை நல்லா வாஷ் பண்ணி எடுத்து வச்சுக்கணுங்க. இன்றைக்கி நான் மூணு கட்டு கீரை எடுத்திருக்கேன். இந்த கீரைக்கு ஒரு ஸ்டோரி இருக்குது. நான் எடுத்திருக்க கீரை என்ன கீரை தெரியுமா? தண்டு கீரை தாங்க. இது தண்டு கீரையா அரைக்கீரையா அப்படின்னு கூட தெரியாது. ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி நான் இந்த கீரையை அரைக்கீரைனே நினச்சி ஒரு ரெண்டு மூணு வருஷம் சமைச்சிட்டே இருந்திருக்கேங்க. எனக்கு தெரியாது. ஒரு பத்து பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடினா பாருங்களேன், டூ தௌசண்ட் டென்னில் சொல்கிறேன். நான் நான் டென்னில் தான் நான் பஹ்ரைனுக்கு வந்தேன். ஸோ அந்த டைமில் சொல்கிறேன். ஸோ அந்த டைமில் பார்த்தீங்கன்னா என்னாச்சு அப்படின்னா, இந்த கீரை வந்து நான் அரைக்கீரை நினச்சி வாங்கி எங்கள் அம்மாட்ட ரெசிபி கேட்குறேன். கேட்டு எங்கள் அம்மாவும் கீரை கடையலுக்கான ரெசிபியை சொல்கிறாங்க. செஞ்சுட்டேன். பட் சூப்பராக இருந்ததுங்க, சான்ஸே இல்லை. ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் அந்த மாதிரி கீரை கடைஞ்சோம்னா. ஆனால் என்ன, இது அரைக்கீரைன்னு நினச்சிட்டேன். எப்போ எனக்கு இது அரைக்கீரை இல்லை அப்படின்னு தெரிஞ்சதுன்னா, எங்கள் அம்மா ஒரு ரெண்டு வருஷம் நான் ரெண்டு வருஷம் ஒரு மூணு வருஷம் கழிச்சு நான் கூப்பிட்றேன் பஹ்ரைனுக்கு. அப்போ தான் எங்கள் அம்மாவை நான் அதே மால் கூப்பிட்டு போகிறேன். அம்மா கீரை இங்கே தான் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு போகிறேன். கூப்பிட்டு போனால் இந்த இருக்கு பாருங்கம்மா அரைக்கீரை அப்படின்ற. எங்கள் அம்மா என்னது இது, இது அரைக்கீரை இல்லைம்மா, இது தண்டுக்கீரை அப்படின்றாங்க. நிஜமாவே எனக்கு ஷாக்கும் வந்தது, அதே மாதிரி சிரிப்பும் வந்தது. மூணு வருஷமாக இதை வந்து நான் அரைக்கீரைனே நினச்சி சமைச்சு கொடுத்துருக்கேனே அப்படின்ற மாதிரி தான் இருந்தது. எங்கள் அம்மா உடனே, மாப்பிள்ளை இவ ஒழுங்காக அவங்களுக்கு சமைச்சு கொடுக்குறாளா அப்படின்னு டவுட்டே வந்து அவங்க மாப்பிள்ளைகிட்ட விசாரிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அந்த மாதிரி தான் இருந்தது நான் மேரேஜ் ஆன புதுசில். ஆனால் இப்போ பஹ்ரைனில் பார்த்தீங்கன்னா எல்லா கீரையுமே கிடைக்குதுங்க. முன்னாடி பார்த்தீங்கன்னா அந்த தண்டைக்கீரை கிடைக்கும், அப்புறம் கேரளாவில் கிடைக்கும் அந்த பாலக்கு, அந்த இலை கொஞ்சம் திக்காக இருக்கும் பார்த்தீங்களா, அது கிடைக்கும், வெந்தயக்கீரை கிடைக்கும். ஸோ இந்த மூணு கீரை தான் எனக்கு தெரிஞ்சு. அப்புறம் இந்த கீரையிலே கொஞ்சம் சிகப்பு கலரில் கிடைக்கும், அவ்வளோதான். இப்போ எல்லா கீரையும் கிடைக்குதுங்க. நம்ம ஒரு அரைக்கீரை, மணத்தக்காளி கீரை, வல்லாறு கீரை, இப்படி எந்த கீரைனாலும் இப்போ கிடைக்க ஆரம்பிச்சிருச்சு. ஸோ அதனால் எனக்கு எப்போ கீரை கிடைஞ்சாலும் எனக்கு ஞாபகம் வந்துடும். இன்னும் எங்கள் அம்மா சொல்லிகிட்டே இருப்பாங்க, ஆனாலும் ஒரு தண்டங்கீரையை அரைக்கீரைன்னு வச்சு கொடுத்தா பாருடி நீனு அப்படின்ற மாதிரி தான் சொல்லிட்டு இருப்பாங்க. ஸோ அந்த ரெசிபியை தான் நான் இன்றைக்கி உங்களுக்கு காட்ட போகிறேன். இந் இந்த கீரைக்கு பதிலாக நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா அரைக்கீரையை செய்யுங்க, சரிங்களா? ஆனாலும் இந்த தண்டங்கீரையிலேயே இந்த கீரை கடையல் ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஃபஸ்ட்டு ஒரு கடாய் எடுத்துக்கோங்க. அதில் ஒரு ஐம்பது கிராம் அளவுக்கு நான் மசூர் தால் போட்டிருக்கேன். நீங்கள் துவரம்பருப்பு கூட சேர்த்துக்கலாம், உங்களுடைய விருப்பம்தான். நல்லா வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இதை சேர்த்துறேன். ஃபஸ்ட்டு இந்த மசூர் தால் வந்து நல்லா வேகட்டும்.
இது கம்ப்ளீட்டாக வெந்ததுக்கு அப்புறம் தான் நம்ம கீரையை சேர்க்கணுங்க. இது மூழ்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. மற்றபடி மஞ்சள் தூள் எதுவுமே போட வேணாம். இது நல்லா வேகட்டும். இப்போ பாருங்கள், நம்முடைய பருப்பு நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம இதில் ஒரு எட்டு பச்சை மிளகா வச்சுருக்கேன், ஒரு பத்து சின்ன வெங்காயம். சின்ன வெங்காயம் இல்லைன்னா நீங்கள் பெரிய வெங்காயம் கூட யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகம், ஒரு மீடியம் சைஸ் தக்காளியை இந்த மாதிரி கட் பண்ணிக்க. இப்போ இது எல்லாத்தையும் இதில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு உடனே நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போவே இதில் நம்ம கழுவி வாஷ் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா நம்மளுடைய கீரை, அதை இப்போ சேர்த்துடலாம். இப்போ எல்லா கீரையும் சேர்த்தாச்சு. இந்த கீரைக்கு தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கோங்க. உப்பு வேக வைக்கும் போது கொஞ்சம் கம்மியாகவே போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம அரைக்கும் போது நம்ம தேவைன்னா சேர்த்துக்கலாம், சரிங்களா? இப்போ இதில் நான் ஒரு அரை டம்ளர் மட்டும் தண்ணி ஊற்றுறேன். ஏற்கனவே பருப்போட தண்ணி இருக்குது, அதனால ஒரு ஹாஃப் டம்ளர் மட்டும் ஊற்றிக்கோங்க. கொஞ்சம் வெந்ததுக்கப்புறம் நம்ம வந்து இதை திருப்பி விடலாம். இப்போ இந்த கீரையை மெல்லமாக நம்ம திருப்பி விடலாம். பாருங்கள், அடியில் தண்ணி நமக்கு இருக்குது. ஏற்கனவே பருப்பில் தண்ணி இருக்குது, நம்ம வேறு ஒரு அரை டம்ளர் தண்ணி ஊற்றிருக்கோம். அதனால் ஒரு தடவை நல்லா திருப்பி போட்டிங்கன்னா மேலேயும் நல்லா வெந்துடும். இப்போ பாருங்கள், நம்முடைய கீரை நல்லா வெந்துருச்சு. அதே மாதிரி வெங்காயம், பச்சை மிளகா, தக்காளி கூட நல்லா வெந்துருச்சு. இப்போது இது நல்லா ஆறட்டும். ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. இப்போ பாருங்கள், நல்லா ஆறிடுச்சு. நம்ம இதை இப்போ அரைக்கலாம். மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. ஃபஸ்ட்டு நான் ஒரு ரெண்டு சில்லு அளவுக்கு நான் வந்து தேங்காய் திருவி வச்சுருக்கேன். இது வந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவு இருக்குங்க. ஃபஸ்ட்டு அதை சேர்த்துப்போம். அதுக்கப்புறம் நம்ம கீரையை கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு பல்ஸ் மோடில் அரைக்கணுங்க. எப்போவுமே கீரையை நம்ம அரைக்கும் போது, மிக்சி ஜாரில் அரைக்கும் போது ஒரே தான் நீங்கள் மிக்சி ஜார் பட்டனை வந்து ப்ரெஸ் பண்ணிடாதீங்க. பல்ஸ் மோடில் போட்டால் தான் நம்மளுக்கு கரெக்டான பக்குவத்தில் அது அரைஞ்சி வரும். இல்லாட்டி ரொம்ப வலுவலுன்னு ஆயிரும். கீரை ரொம்ப வலுவலுன்னு இருந்தாலும் டேஸ்ட் இருக்காது. ஆனால் வீட்டில் உங்கள்கிட்ட மத்து இருந்துச்சுன்னா நீங்கள் இதை கடைஞ்சிங்கன்னா இன்னும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். என்கிட்ட மத்து இல்லை, ஆனால் நான் எப்போவுமே இப்படி தான் அரைச்சிப்பேன். இப்போ வாங்க, அரைச்சதுக்கப்புறம் உங்களுக்கு காட்டுறேன்.
பாருங்கள், இப்போது இந்த பக்குவத்தில் தாங்க நம்ம அரைக்கணும். இதை விட வலுன்னு அரைச்சிட்டிங்கன்னா உங்களுடைய கீரை கடையல் நல்லா இருக்காது, சரிங்களா? இப்போ பாருங்கள், இங்கே பாருங்கள், நம்மளுடைய கீரை தண்ணி இருக்கா, பருப்பு தண்ணியோட இதை வந்து நான் மிக்சி ஜாரில் சேர்த்து அதை அலசி நான் ஊற்றிக்கிறேங்க. இப்போ பாருங்கள், கீரை தண்ணி நான் வந்து ஊற்றிருக்கேன்னா, இப்போ இது கொஞ்சம் இந்த அளவு இருந்தால் நம்ம இந்த கீரையில் சேர்த்துடலாம். இப்போ உங்களுக்கு அதிகமாக ஆயிடுச்சு, கீரை வேக வைக்க தண்ணி மிச்சம் வந்துச்சுன்னா அதுக்கு டிப்பு தரேங்க. நார்மலாக நீங்கள் கடுகு, உளுந்தம்பருப்பு, மிளகாய் வத்தல், பெருங்காயத்தூள் போட்டு தாளித்து இந்த தண்ணியில் ஊற்றி நீங்கள் அந்த தண்ணியை மட்டும் சாதத்தில் ஊற்றி சாப்பிடுங்க, சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நான் இந்த தண்ணியை இதில் ஊற்றிடுறேன். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ நம்ம இந்த கீரையை தாளிச்சிடலாமா? இப்போ தாளிக்கிறதுக்கு நான் ஒரு பேன் வச்சுருக்கேன். அதில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மட்டும் எண்ணெய் ஊற்றினா போதும். அந்த எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு கடுகு போட்டுக்கோங்க. அந்த கடுகு நல்லா பொரியட்டும். இப்போ கடுகு நல்லா பொரிஞ்சிச்சு. அதில் ஒரு ரெண்டு மிளகா வத்தல கிள்ளி போட்டிருக்கேன். கொஞ்சமாக கருவேப்பிலை, ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூளையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அவ்வளோதாங்க, நம்ம தாளிப்பு ரெடி ஆயிடுச்சு. இதை அப்படியே நம்ம வந்து நம்ம கீரையில் சேர்த்துடலாம். வாங்க, இப்போ இந்த தாளிப்பை நம்ம இதில் கொட்டிடலாம். அவ்வளோதாங்க, நம்மளுடைய சூப்பரான கீரை கடையல் ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங்.